என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். புதிய நாள், புதிய காலை வேளை, புதிய சிந்தையோடு நீங்கள் எழும்ப வேண்டும். காலையில் எழும்பும் பொழுதே பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நினைத்து கொண்டு எழும்பக்கூடாது. மனம் அதைத்தான் யோசிக்கும். ஆனால் நீங்கள் எழும்பும் பொழுது உங்களை சுற்றி இருக்கிற அந்த காயப்படுத்துகிற நினைவுகள், இல்லை என்றால் உங்கள் மனதை வருத்தப்படுத்துகிற நினைவுகளை புறம்பே தள்ளிவிட்டு கர்த்தரை பற்றிய சிந்தையோடு கூட நீங்கள் எழும்ப வேண்டும். ஆகவேதான் ஒரு நாளை வெற்றியாய் துவங்குவதற்கு இதை போன்ற வசனங்களை நாம் தியானிக்கின்றோம். ஒரு வேத வசனத்தை உங்களோடு கூட இன்றைக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நூற்றி முப்பத்து ஒன்பதாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர், என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் நீர் என்னை சூழ்ந்திருக்கிறீர். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவரே, பகல் வேளையிலும் நீர் என்னை சூழ்ந்திருக்கிறீர், இரவிலும் நீர் என்னை சூழ்ந்திருக்கிறீர். அப்படி என்றால் என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் உம்மை தாண்டி நடக்காத ஆண்டவரே, நீர் என்னை சூழ்ந்திருக்கிறீர். தீமைக்கு மறைப்பீர், தீங்குகளுக்கு விலக்குவீர், மனுஷருடைய அம்புகளை போன்ற வார்த்தைகளுக்கு நீர் என்னை மறைப்பீர். எனக்கு நடப்பதெல்லாம் உமக்கு தெரியும். இதுதான் சங்கீதக்காரனின் அனுபவம். முந்தின வசனத்தில் சொல்லுகிறார், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். அப்படி என்றால் ஒரு நாளின் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்கள் வாழ்க்கையிலே என்ன நடக்கிறது என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ரெண்டாவது, ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரமும் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதையும் அவர் கவனித்திருக்கிறார். ரெண்டு விதங்களில் இந்த வசனத்தை நீங்கள் உங்களுக்கென்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று, கர்த்தர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார், உங்களை அவர் மறப்பதே இல்லை. என்ன நேர்ந்தாலும் கர்த்தர் உங்களை சூழ்ந்திருக்கிறார். ரெண்டு, நீங்கள் செய்வது எல்லாவற்றையும் தேவன் பார்க்கிறார். வாலிப பிள்ளைகளே, சில காரியங்களை நீங்கள் பிறருக்கு மறைத்து செய்கிறீர்கள், யாருக்கும் தெரியாது என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் நடந்தாலும் படுத்திருந்தாலும் சூழ்ந்திருக்கிறார், அமர்ந்தாலும் எழுந்தாலும் அவர் அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவாக எங்கே போவீர்கள்? அவருக்கு மறைவாக எதை செய்வீர்கள்? பிறருக்கு மறைத்து மொபைல் போனில் எதை வேண்டுமானாலும் பார்க்கலாம். ஆனால் உங்களோட கூட இருக்கிற ஒரு ஆண்டவர், உங்கள் அருகில் இருக்கிறவர், உங்கள் பின்னாக இருக்கிறவர், முன்னாக இருக்கிறவர், மேலே இருக்கிறவர், கீழே இருக்கிறவர், வலது இடது பக்கத்தில் இருக்கிறவர், எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். வாழ்க்கையை சுத்தமாய் காத்துக்கொள்ளுங்கள், வாழ்க்கையை பரிசுத்தமாய் வைத்துக் கொள்ளுங்கள். தேவனிடத்தில் எவரும் விளையாட முடியாது. அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் எல்லாவற்றுக்கும் கணக்கு கேட்கிறவர். ஆகவே கர்த்தருக்கு பயந்து வாழுங்கள். நீங்கள் நடந்தாலும் படுத்திருந்தாலும் அவர் உங்களை சூழ்ந்திருக்கிறார். எங்கே இருக்கிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் எல்லாம் அறிந்திருக்கிறார். தேவன் மேல் விசுவாசத்தோடு வாழுங்கள். தேவனுக்காய் பரிசுத்தமாய் வாழ தீர்மானிங்கள். இந்த ரெண்டு நினைவுகளோடு சிந்தையோடு இந்த நாளை துவங்குங்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, நல்ல பிதாவே, நடந்தாலும் படுத்திருந்தாலும் சூழ்ந்திருக்கிறீர். எங்கள் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும், ஒன்று மறைவானது அல்லப்பா. இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்திருக்கிறீர். அவர்கள் வாழ்க்கையில் நடப்பதெல்லாம் உமக்கு தெரியும். அமர்ந்திருந்தாலும் எழுந்திருந்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இவர்களுக்கு விசுவாசத்தை கொடுங்க, பரிசுத்தத்தை கொடுங்கப்பா. உம்முடைய கரம் தொடர்ந்து வழி நடத்தட்டும். ராஜா இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை சூழ்ந்திருக்கிறார். ஆகவே அவர் மேல் நம்பிக்கையோடு இருங்கள், பரிசுத்தமாய் வாழுங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.